அடடா மாப்பிள்ள, கஞ்சாவுக்கு அப்புறம் இப்போ மதுபானம் பத்தியா? நீங்களுமே ஒரு டாஸ்மாக் டாக்டரா ஆகிடுவீங்க போல இருக்கு. சரி வாங்க, இந்த ரசாயன நண்பனை பத்தி கொஞ்சம் காமெடியும் கலந்து பேசுவோம். மதுபானம் உடம்புக்குள்ள போனா என்ன நடக்கும்? மதுபானம் உடம்புக்குள்ள போனதும் அது ஒரு பார்ட்டி ஆரம்பிச்சிடும். நம்ம மூளை, கல்லீரல், இதயம்னு எல்லா இடத்துலயும் ஒரு கலவரத்தை ஆரம்பிக்கும். மூளை முதல்ல மூளைக்குள்ள போயிட்டு நீங்க ரிலாக்ஸ் பண்ணுங்க, நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி உங்க கட்டுப்பாட்டை எடுத்துக்கும். அதனாலதான் குடிச்சதும் சிலர் ஹீரோ மாதிரி பேசுவாங்க, சிலர் ஜோக்கர் மாதிரி நடந்துக்குவாங்க. இங்க பாரு, நான் தான் சிங்கம்னு கத்திட்டு ஒரு செவுத்துல போய் முட்டிக்குவாங்க. அப்புறம் காலையில எழுந்து நேத்து நைட் என்ன நடந்ததுன்னு தேடிட்டு இருப்பாங்க. மூளை செல்கள் கொஞ்சம் கொஞ்சமா சாகிறதுக்கு இது ஒரு விருந்தாளி மாதிரி. கல்லீரல் இதுதான் மதுவை சுத்திகரிக்கும் நம்மளோட சப் ஓவர். ஆனா இதுக்கும் ஒரு லிமிட் இருக்கு. ஒரு நாளைக்கு எவ்வளவு மதுவை சப் பண்ண முடியும்னு கல்லீரலுக்கு தெரியும். நீங்க ஓவரா குடுத்தீங்கன்னா அது நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு வீங்க ஆரம்பிச்சிடும். இல்லனா கல்லீரல் அழற்சின்னு ஒரு சிக்னல் கொடுக்கும். அப்புறம் மஞ்சள் காமாலைன்னு ஒரு கலர் வரும். இது என்ன கலர் டிவியான்னு கேட்டா அப்புறம் அவ்வளவுதான். இதயம் இதயம் நம்ம உடம்புல ஒரு பம்பிங் ஸ்டேஷன். மது இதோட வேலையை அதிகமாக்கும், ரத்த அழுத்தம் கூடும். அப்புறம் ஒரு நாள் போதும்டா சாமின்னு சோர்வடைஞ்சு ஹார்ட் அட்டாக் வரும். இதயம் இனிமேல் வேலை செய்யாதுன்னு டாக்டர் சொன்னா அப்புறம் உங்களுக்கு மறுபிறவின்னு ஒண்ணு இல்ல. வயிறு மற்றும் குடல் இது ரெண்டும் மதுபான பாக்டரி மாதிரி. நீங்க குடிக்க குடிக்க வயிற்றுல புண் வரும், குடல் பாதிக்கும். அப்புறம் சாப்பாடு பிடிக்கலன்னு சொல்லிட்டு உடம்பு எலும்பும் தோலுமா ஆகிடும். பாக்குறவங்க எல்லாம் என்ன ஆச்சுப்பா உனக்குன்னு கேட்டா நீங்க பயப்படாதீங்க, டயட்ல இருக்கேன்னு சொல்லுவீங்க. தூக்கம், மது குடிச்சா தூக்கம் வரும்னு நிறைய பேர் நினைப்பாங்க. ஆனா அது ஒரு போலி தூக்கம், ஆழ்ந்த தூக்கம் வராது. அப்புறம் காலையில தலைவலி, உடம்பு வலின்னு புலம்பிட்டு இருப்பாங்க. தூங்கினா எல்லாம் சரியாகும்னு சொல்லிட்டு மறுபடியும் குடிக்க ஆரம்பிப்பாங்க. இது ஒரு சுழற்சி மாதிரி. தூள் குடிச்சவங்களோட முகத்தை பாத்தீங்கன்னா கலர் மாறிடுச்சுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் உடம்புல நீர்ச்சத்து குறைஞ்சு சீக்கிரம் வயசான மாதிரி ஆயிடும். என் முகம் ஏன் இப்படி இருக்குன்னு கண்ணாடி முன்னாடி நின்னு புலம்புவாங்க. சமுதாயத்துக்கு என்ன பிரச்சனை? குடும்பம். குடிச்சவங்களால முதல் பாதிக்கப்படுறது அவங்க குடும்பம் தான். குடும்பத்துல அமைதி இருக்காது, சண்டை சச்சரவு தான் இருக்கும்னு சொல்லுவாங்க. குழந்தைகள் மனசுல பாதிப்பு வரும். அப்பா இப்படி இருக்காரே நீ நினைச்சு வருத்தப்படுவாங்க. நிதி பிரச்சனை. மது ஒரு பணத்தை உறிஞ்சும் இயந்திரம். சம்பாதிச்ச பணம் எல்லாம் குடின்னு போயிரும். அப்புறம் திவாலாகிட்டேன்னு புலம்புவாங்க. கடன் வாங்கி வட்டி கட்டி கடைசியில தெருவுக்கு வந்துட்டேன்னு சொல்லுவாங்க. குற்றங்கள். குடி போதையில சில பேர் வீர தீர சாகசங்கள் செய்வாங்க. அடிதடி, திருட்டு, கொலைன்னு குற்றங்கள் அதிகமாகும். போதையில என்ன பண்றோம்னு தெரியலன்னு சொல்லிட்டு ஜெயிலுக்குள்ள போவாங்க. சாலை விபத்துக்கள். குடிச்சிட்டு வண்டி ஓட்டாதீங்க. எத்தனை விளம்பரம் போட்டாலும் சில பேர் கேட்கவே மாட்டாங்க. அப்புறம் விபத்துல மாட்டிக்கிட்டு ஐயோ என் வாழ்க்கை போச்சேன்னு புலம்புவாங்க. யமராஜன் டிக்கெட் கொடுக்கறதுக்கு முன்னாடி நீங்களே டிக்கெட் போட்டுக்கிறீங்கன்னு சொல்லுவாங்க. மதுபானத்தை விடுவது எப்படி? இது ஒரு பெரிய சவாலான வேலைதான் மாப்பிள்ள. ஆனா முடியாத காரியம் இல்ல. முதல்ல மனசுல தீர்மானம் எடுங்க. நான் இதை விடணும்னு உறுதியா முடிவெடுக்கணும். இதுதான் முதல் படி. ஒருவேளை அடுத்த வருஷம் விடுறேன்னு சொன்னா அது ஒரு வாழ்க்கை முழுவதும் தொடரும் கதையா மாறிடும். நண்பர்கள், குடும்பத்தினர் உதவி. நான் தனியா இல்லைன்னு உணரணும். நண்பர்கள், குடும்பத்தினர்கிட்ட மனசு விட்டு பேசுங்க. அவங்க உங்களுக்கு மோட்டிவேஷன் கொடுப்பாங்க. நீங்க குடிச்சீங்கன்னா நாங்க பக்கத்திலேயே நிக்க மாட்டோம்னு சொல்லுவாங்க. மருத்துவ ஆலோசனை. இது ஒரு நோய் மாதிரி. அதனால டாக்டரை பாருங்க. அவங்க உங்களுக்கு சரியான ஆலோசனை கொடுப்பாங்க.
சில சமயம் மருந்துகளும் தருவாங்க. நான் டாக்டர் கிட்ட போறேன், ஆனா யாரும் குடிச்ச விஷயத்த சொல்லாதீங்கன்னு ஒளிவு மறைவா இருக்காதீங்க. மாற்று வழிகள்: குடிக்கு பதிலா நல்ல பழக்கங்களை வளர்த்துக்கோங்க. உடற்பயிற்சி பண்ணுங்க, புத்தகம் படிங்க, நண்பர்களோட நல்லா பேசுங்க. குடிதான் என் நண்பன்னு சொல்லாம புது நண்பர்களை தேடுங்க. குடிச்ச இடங்களை தவிர்ப்பது. குடிச்சாதான் ஃபன்னு நினைக்கிற நண்பர்களோட சேர்வதை நிறுத்துங்க. டாஸ்மாக் பக்கமே போகாதீங்க. ஒரு பாட்டில் வாங்கிட்டு வந்து வீட்லயே குடிக்கிறேன்னு சொல்லிட்டு அப்புறம் டப்பா காலின்னு ஆகாதீங்க. படிப்படியா விடணும். எடுத்த எடுப்புலயே நான் இனிமேல் குடிக்கவே மாட்டேன்னு சொல்லாம கொஞ்சம் கொஞ்சமா அளவை குறைங்க. இன்னைக்கு ஒரு குவார்டர், நாளைக்கு ஒரு பெக்குன்னு மெதுவா குறைங்க. மதுபானத்தை விட்டால் வாழ்க்கை எவ்வாறு மாறும்? இது ஒரு மறுபிறவி மாதிரி மாப்பிள்ளை. வாழ்க்கை தலைகீழா மாறிடும். உடல் ஆரோக்கியம் உடல் ஆரோக்கியம் மேம்படும். மருத்துவமனைக்கு போற செலவு மிச்சம்னு நீங்களே சொல்லுவீங்க. புது தெம்பு வரும், நோய்கள் எல்லாம் ஓடியே போகும். மன நிம்மதி, மனசுல இருந்த குழப்பம், பயம் எல்லாம் போயிடும். அமைதியா இருக்கணும்னா குடிய விடுன்னு சொல்லுவாங்க. நல்ல தூக்கம் வரும், சந்தோஷமா இருப்பீங்க. குடும்ப உறவுகள், குடும்பத்துல அமைதி நிலவும். மனைவியும் குழந்தைகளும் சந்தோஷமா இருப்பாங்க. அப்பா எங்களோட நேரம் செலவழிக்கிறார்னு குழந்தைங்க சொல்லும். இதுதான் பெரிய மகிழ்ச்சி. நிதி சுதந்திரம், பணம் சேரும். குடிச்ச காசுல ஒரு வீடு வாங்கலான்னு கணக்கு போடுவீங்க. சேமிப்பு அதிகரிக்கும். சமூகத்தில் மரியாதை, ஒரு பொறுப்பான குடிமகனா இருப்பீங்க. சமூகத்துல மதிப்பு கூடும். மத்தவங்க உங்களை ஒரு உதாரண புருஷனா பாப்பாங்க. புதிய வாழ்க்கை, புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வேலையில முன்னேற்றம் வரும். புதுசா ஏதாவது செய்யணும்னு தோணும். வாழ்க்கையில ஒரு கோல்னு உருவாகும். மதுபானம் ஒரு கண்ணுக்கு தெரியாத எதிரி மாதிரி. இது உள்ளே போயிட்டு உங்களை கொஞ்சம் கொஞ்சமா அழிக்கும். ஆனா அதை விட மனசு வச்சா உங்க வாழ்க்கையில ஒரு புதிய அத்தியாயம் தொடங்கும். வாழ்வாங்கு வாழணும்னா குடிய விடுங்க மாப்பிள்ள. ஹஹா.